ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து அன்னையர்களுக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த மினி விலாக் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை போல எடுத்தது. வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலையில வந்து சாங் போட்டு போடுவோம் இல்லையா, அது வந்து போடுறதுக்கான டைமே வந்து கிடைக்கல. சரி வாய்ஸ் ஓவர் கொடுத்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். அந்த வெயில் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புடவை வந்து எப்படி கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா. வெள்ளிக்கிழமை தானே காலையில பூஜை பண்ணிட்டு தேர் எடுக்கிறதுக்கு கிளம்பலான்றதுக்கு ஒரே காலையில எந்திரிக்கிறப்பயே அந்த புடவை வந்து கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த புடவை கட்டிட்டு சுக்கிர ஓரையில பூஜை பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். டெய்லி வந்து சா எங்கள் ஊர் திருவிழா ஒரு பத்து நாள் போல் காலையில் வந்து சாமி அலங்காரம் இந்த மாதிரி வந்து திருவிழா வீடியோவே வந்து போட்டு உங்களுக்கு போர் அடிச்சுதா இல்லை நல்லா இருந்ததா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பத்து நாள் திருவிழாமே ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வாகனத்துல வருவாங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த டைம் நடக்கிற திருவிழாவை அடுத்த டைம் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கும், அது ஒரு மெமரியா இருக்குன்றதுனால தான் வந்து ஒரு ஒரு நாளும் வந்து அந்த அந்த வாகனத்துல வர்றதை வந்து வீடியோ வந்து போடுறேன். அது இல்லாமல் நிறைய பேர் இதையும் வந்து வீடியோ போடுங்க, எல்லாத்தையும் வந்து போடுங்க நம்ம ஊர் திருவிழாவை அப்படின்னு வந்து நிறைய பேர் சொன்னதால சரி அன்னன்னைக்கு வந்த வாகனத்தை சரி போடலாம், ஒரு மெமரியா இருக்குன்றதுக்காக தான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏழரை மணிக்கெலாம் போயிடலான்றதுக்காக கொஞ்சம் அவசர அவசரமாக எல்லாமே செஞ்சுட்டு இருந்தேன். ரொம்ப பிரசாதம்லாம் கிடையாது, வாழைப்பழம் இருந்தது, அதை வச்சு தான் படைக்க போகிறேன். போன டைம் வந்து தேர்லாம் கிளம்பி கொஞ்சம் லேட்டாக தான் வந்து போயிருந்தோம். கம்மல் வேற தொலைஞ்சிருச்சு, அதை தேடுறதுக்கே டைம் ஆகி போச்சு. அதனால இந்த டைம் வந்து சீக்கிரமாக போகணுன்றதுக்காகவே காலையில எந்த வேலையும் கிடையாது, டீ பூஜை பண்ணிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு அப்படியே வந்து கிளம்புற வேலை தான். காலையில எப்பவும் போல எப்பவும் செய்வோம் இல்லையா, சுக்கிர ஓரையில பூஜை, அந்த பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பியிருந்தோம். திருவிழாக்கு யாரும் வீட்டுக்கு வரலையா அப்படின்னு வந்து கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தீங்க. எல்லா ஊர்லயுமே இந்த சித்திரை திருவிழா வந்து நிறைய பேர் ஊர்ல வந்து நடக்கும் இல்லையா. அம்மா வீட்லயுமே திருவிழா நடக்குது, அதுக்கப்புறம் எங்க நாத்தனார் வீட்லயும் வந்து திருவிழா நடக்குது. அவங்க தான் தேருக்குனா வருவாங்க, அங்கேயும் வந்து திருவிழா நடக்குது. அதுக்கப்புறம் எங்க பெரிய ஒருத்தி வருவாங்க, அவங்க வந்து எங்க நாத்தனார் ஊர் திருவிழாவுக்கு வந்து போயிட்டாங்க. அதனால திருவிழாவுக்கு யாருமே வரல, நாங்க மட்டும் தான் வந்து திருவிழாவுக்கு இங்கே தான் இருந்தோம். இதை முடிச்சுட்டு எங்க நாத்தனார் வீட்டுக்கு போகலான்னு இருந்தோம். அப்புறம் தேரெல்லாம் எடுத்து அவசரத்திலே வந்து எங்கேயுமே வந்து போகல, நாங்களுமே அப்படியே எங்கேயே இருந்தோம். இந்த டைம் தேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான வெயில்ல வந்து மாட்டிக்கிட்டோம். போன டைம் வந்து தேர் இழுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா தூறல் வந்துருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்போ கடகடன்னு இழுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த டைம் வந்து நல்லா வெயில்ல வந்து மாட்டிக்கிட்டோம். அதனால வந்து தேர் வந்து வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. இந்த டைம் சீக்கிரமா போனதால பார்த்தீங்கன்னா கோயிலில் போய் அம்மா அந்த தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேர் இழுக்க வந்திருந்தோம்.